சால மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டான பதினஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய சால மீன் குழம்புங்க. நல்ல கிராமத்து ஸ்டைலில் வச்சுருக்கிறேன். இதை எங்கள் ஊரில் சால மீன் சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டான ருசியான மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுங்க. இது கூடவே நான் இன்றைக்கி சால மீனை நல்லா கிராமத்து ஸ்டைலில் பொரித்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இது ஒரு நூறு கிராம் அளவு இருக்குங்க. இது கூடவே